இன்றைக்கி இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு நம்ம குலோப்ஜான் ஒன்று பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் கடையில் தான் குலோப்ஜான் பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன், எம்டிஆர் குலோப்ஜானு. இதில் வந்து ரெண்டு ஒன்று ஃப்ரீ இருக்குது. ஒரு பாக்கெட் தான் நான் இப்போ பண்ண போகிறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு பா பால் வந்து ஒரு கிளாஸு காய்ச்சி வச்சுக்குவோம். ஒரு கிளாஸ் வேணும். இது நான் இப்போ பாலில் தான் பிணைவேன். சில பேர் சுடு தண்ணியில் கூட பிணைவாங்க, நான் பாலில் தான் பிணைவேன். இப்போ ஒரு கது அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாக்கெட்டை கட் பண்ணி போட்டுக்குவோம். ஒரு பாக்கெட் தான் பண்ண போகிறேன். ஒரு பாக்கெட் அப்புறம் வச்சுக்குவோம். இந்த ஒரு பாக்கெட்டை கட் பண்ணி இதில் போட்டுக்கிட்டு பால் ஒரு டம்ளர் காய்ச்சி எடுத்து வச்சுக்குவோம். பாருங்கள், எவ்வளவு இவ்வளவு தான் மாவு இருக்குது. இதில் கொ கொஞ்சம் தான் பண்ணணும், கொஞ்சம் தான் பண்ணுவேன். தீபாவளிக்கு ஒரு பாக்கெட் வச்சுக்குவோம். இப்போ இது ஒரு பக்கெட்டு வந்து சிரப்பு பண்ணிடலாம். இது ஒரு இதில் வந்து தண்ணி பால் காய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு லிட்ரு தண்ணிக்கு ஊற்றிக்குவோம். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு ஏலக்காய் நச்சுக்கிட்டு வந்துடுவோம். ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டுக்கணும். இல்லைன்னா இந்த சிரப்பு மாதிரி ஒன்று இருக்கும், அது கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாவு அடிச்சுன்னா பால் காய்ச்சி காய்ச்சியாச்சு. இப்போ அது ஒரு கிளாஸ் பால் எடுத்து ஊற்றிக்குவோம். இங்கே பால் இது ஸ்மெல்லு பிடிக்காதவங்க சுடு தண்ணியில் கூட நீங்கள் கலந்துக்கலாம், நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் பால் எடுத்துக்குவேன். இப்போ இதில் ஒரு அஞ்சு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். நான் கொஞ்சோண்டு கலருக்காண்டி கொஞ்சோண்டு கலர் பவுட்ரு சேர்க்குறேன். நீங்கள் வேணான்னா விட்டுருங்க. இப்போ இதில் நான் வந்து இதால் ரெண்டு கிளாஸு வந்து சுகர் சேர்க்குறேன். இதில் வந்து இந்த பாக்கெட்டுக்கு வந்து முக்கால் கிலோ சேர்க்க சொல்லியிருக்காங்க. நான் வந்து இனிப்பு கம்மியாக தான் சேர்த்துக்குவேன். நான் அரை கிலோ சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் கூட முக்கால் கிலோ சேர்த்துக்கிறேன்னா சேர்த்துங்க. இப்போ இது பாவு பதம் வர வேண்டியதில்லை. இது வந்து சுகர் கரைஞ்சா போதும். இதை மூடி வச்சிடலாம். இப்போ இந்த பாலை கொஞ்சோண்டு ஊற்றி ஊற்றி இதை கொஞ்சம் பிசையணும். இப்போ கொஞ்சம் பால் சூடாக இருக்குது, அதனால் நான் கை போடலை. கொஞ்சம் ஆறினோடனே இப்போ ஸ்பூனால் அது வரலையும் ஸ்பூனால் கலந்துக்கலாம். இனிமேல் கை பொறுக்குது. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா ஒரு கெட்டி பச இது இந்த இது ப பிசைவோம்ல சப்பாத்தி மாவு, அந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி பிசைஞ்சுங்க. இந்த ஒரு ட இந்த ஒரு டம்ளர் எனக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு பாக்கெட்டுக்கு எப்போதுமே இந்த ஒரு ஒரு பாக்கெட்டுக்கு ஒரு டம்ளர் தான் நான் எடுப்பேன். அது கரெக்டாக இருக்கும் அதுக்கு. அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைவேன்.
இங்கே பால் பிடிக்காதவங்க வேணா சுடு தண்ணி ஊற்றிங்க, நல்லா தண்ணியில் பிசைஞ்சுக்கலாம். இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நாங்கள்லாம் அப்போல்லாம் வந்து எங்கள் எங்களுக்கெல்லாம் குலோப்ஜான்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம், அதெல்லாம் செஞ்சதில்லை, எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் வந்து இது ஈஸியாக இருக்குது, டக்குன்னு செஞ்சிடலாம், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. அதனால் நான் வந்து செய்வேன். கொஞ்சம் இது பண்ணிவிட்டு பெ கொஞ்சம் நேரம் பிசைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க மாவை அப்படியே. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வந்து எடுத்துகிட்டு இந்த நல்லா ஒரு தாம்பழத்தில் போட்டு சும்மா ஒரு உருட்டு உருட்டிடணும். அந்த அந்த கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு மீதத்தை அப்படியே வச்சுட்டு சின்ன சின்ன உங்களுக்கு எந்த அளவில் தேவையான உருண்டைகளை சின்னமாக வேணாலும் உருட்டிக்கோங்க. அது தான் ஜீராவில் போட்டோன்னே நல்லா பெருசாக வந்துடுமே உப்பி. அதனால் நான் ஒரு சின்ன பதத்துக்கு தான் நான் வந்து உருட்டுறேன். நான் கிள்ளி கிள்ளி போட்டு வச்சுங்க. இதில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு உருண்டை கிடைக்கணும் அதில் இருக்குது அந்த பேக்கெட்டில். நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குன்னு பார்ப்போம். நல்ல சின்ன உருண்டையாக தான் நான் உருட்டுவேன். நான் இப்போ இந்த பதத்துக்கு உருட்டிக்கிங்க எல்லாத்தையும். இந்த அளவு கரெக்டாக இருக்கும். நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா வேணால் நீங்கள் நெய் கூட தடவிக்கலாம். கையில் நெய் தடவிக்கிட்டு நல்லா உருட்டு. அதிலே எண்ணெய் பசையாக இருக்குது அதில், அதனால் நான் நெய் தடவலை. அது நல்லா உருட்டுறதுக்கு வரையிலே ஆயில் மாதிரி இருக்குது, அதனால் நான் நெய்யெல்லாம் தடவலை. நான் நீங்கள் வேணால் தடவிக்கோங்க. நல்லா உருட்டிட்டு அது மாதிரி உள்ளங்கையில் வச்சு உருட்டினீங்கன்னா அழகாக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து முப்பது உரு உருண்டை தான் கிடச்சிருக்கு. இப்போ வந்து ஆயில் இதில் வந்து நெய்யில் கூட பொரித்து எடுக்கிறாங்க. நான் வந்து கோல்டு வின்னர் தான் ஊற்றிருக்கேன். அதில் வந்து கோல்டு வின்னர் நல்லா சூடு ஏ நல்லா கொதித்த பிறகு சிம்மில் வச்சுங்க இந்த உருண்டை போடையில். ஏன்னா இது வந்து டக்குன்னு வெ வெளியில் அப்படியே செவந்தது மாதிரி இருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் நான் நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த உருண்டை போடையில் வந்து சிம்மில் வச்சுட்டேன் நான். இப்போ அது மெதுவாக வேகட்டும். நல்லா செவந்த பிறகு எடுக்கணும். நான் ரெண்டு பேட்சாக போடுறேன். பாருங்கள், நல்லா செவந்து வருது. நல்லா செவக்கட்டும், நல்லா பொன்னிறமாக வரணும். கொஞ்சம் கலரு கொஞ்சம் டார்க் ஆகணும். ஈஸி தான் இந்த இந்த ஸ்வீட்டு கூட பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குது. அதனால தான் இது செய்கிறது நான். இன்னும் நல்லா பொன்னிறமாகட்டும். ஜீரா கூட கம்பி பதம் இதெல்லாம் வர வேண்டியதில்லை. நல்லா கொதித்து கொஞ்சம் ஒரு ஒரு கம்பி பதம் இல்லாமல் நல்லா சீ இந்த சுகர் கரைஞ்சா போதும். சிம்லேயே வச்சு பொரிக்கிறதுனால லேட்டாக தான் கொஞ்சம் வேகும்.
நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. ஒரு பக்கெட் அப்புறம் கரிஞ்சிரும். அதனால் இதை இந்த எடுத்துட்டோம். இனிமேல் இது இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இது இந்த கலர் இந்த கலர் வந்தோடனே எடுத்துட வேண்டியதுதான். இல்லைன்னா வேகாது, உள்ளே வேகாமல் வெளியில் மட்டும் செவந்திருக்கும். இது கொஞ்சம் ஆறினோடனே அந்த ஜீராவில் போட்டுறணும். அப்படியே போட வேண்டாம், கொஞ்சம் ஆறட்டும். இந்த பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக வந்துருச்சு. இது போட்டுட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். அந்த ஜீராவெல்லாம் நல்லா உரியட்டும். அது அப்போ தான் நல்லாயிருக்கும். சுவையான குலோப்ஜான் ரெடி. அப்படியே மூடி இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனோடனே எடுத்து சர்வ் பண்ணலாம். சுவையான குலோப்ஜான் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாவ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.